புதுவை வாலிபர் கொலையில் 9 பேர் கைது. புதுவை புதுசாரம் முதல் குறுக்கு தெருவை சேர்ந்தவர் மணிகண்டன். இவரது மனைவி ஜீவா மலேசியாவில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வருகிறார். இவர்களது இரண்டாவது மகன் சந்தோஷ் கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு கடந்த பிப்ரவரி மாதம் மலேசியா சென்றுள்ளார். அங்கிருந்து விநாயகர் சதுர்த்தியன்று மீண்டும் புதுவை வந்துள்ளார். கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் சந்தோஷின் நண்பர்களான மாதேஷ், ராகுல் ஆகியோருக்கும் டிவி நகரை சேர்ந்த ஹான்ஸ்ராஜ், விமல் ஆகியோருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் மாதேஷ், ராகுல் ஆகியோரை ஹான்ஸ்ராஜ் மற்றும் விமல் அடித்துள்ளனர். அதற்கு பழிவாங்கும் விதமாக அவர்கள் அடித்த அதே தேதியில் மாதேஷ், ராகுல், கார்த்தி, ஸ்ரீதர், தனுஷ், கிரி, ஆகாஷ், லோகேஷ் ஆகியோர் கோட்டக்குப்பத்தில் டிவி நகரை சேர்ந்த சந்துரு என்பவரை வெட்டி கொலை செய்ய முயன்றுள்ளனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்தோஷின் நண்பர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒரு மாதம் சிறை தண்டனைக்கு பிறகு அவர்கள் வெளியில் வந்துள்ளனர். கடந்த மாதம் ரெயின்போ நகரில் மாதேஷ் மற்றும் ராகுல் ஆகியோர் டிவி நகரை சேர்ந்த விமல் என்பவரை பீர் பாட்டிலால் தாக்கியுள்ளனர். இதனால் சந்தோஷின் நண்பர்களுக்கும் ஹான்ஸ்ராஜ் தரப்பினருக்கும் இடையில் விரோதம் அதிகமாகியுள்ளது. இரு தரப்பினரும் இன்ஸ்டாகிராம் மூலமாக ஒருவருக்கு ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்து பதிவிட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு சந்தோஷ் அவரது அண்ணனின் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிலிருந்து புறப்பட்டுள்ளார். அவருடன் அவரது நண்பர்கள் மாதேஷ், ராகுல், சத்யமூர்த்தி, ஸ்ரீதர், விஜய், கமலேஷ் ஆகியோரும் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். அவர்கள் செல்லான் நகர் வழியாக ரெயின்போ நகர் 5வது குறுக்கு தெருவிற்கு சென்றபோது நள்ளிரவு 12:15 மணியளவில் டிவி நகரை சேர்ந்த ஹான்ஸ்ராஜ், விமல், விஸ்வா, பெர்னோ, சந்தோஷ், நிர்மல், லியோ, அருண்குமார், நாகராஜ் ஆகியோர் மது அருந்திக் கொண்டிருந்தனர். இதனை கண்ட சந்தோஷ் தரப்பினர் அவர்கள் மீது கற்களை வீசி தாக்கியுள்ளனர். அதற்கு பதிலாக ஹான்ஸ்ராஜ் தரப்பினரும் கற்களால் தாக்கியுள்ளனர். இதில் இரு தரப்பினருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ஹான்ஸ்ராஜ், அருண், லியோ ஆகியோர் அருகிலிருந்த ஹான்ஸ்ராஜ் வீட்டிற்குள் சென்று அங்கிருந்த 3 கத்திகளை எடுத்து வந்து சந்தோஷ் தரப்பினரை துரத்தி உள்ளனர். அவரிடமிருந்து தப்பிக்க சந்தோஷ் தரப்பினர் நாலாபுரமும் ஓடியுள்ளனர். இதில் சந்தோஷ் ஓடும்போது அங்கிருந்த ஆட்டோ அருகில் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அவரை விரட்டி வந்த ஹான்ஸ்ராஜ், என் நண்பர்களையே அடிக்கிறீர்கள் என்று கேட்டு கத்தியால் அவரை வெட்டியுள்ளார். மேலும் லியோ, அருண்குமார், விமல், பெர்னோ, சந்தோஷ், நிர்மல், நாகராஜ் ஆகியோரும் கற்களால் மாறி மாறி தாக்கியுள்ளனர். இதில் அவர் ரத்த வெள்ளத்தில் அங்கேயே துடிதுடித்து இறந்துள்ளார். அவர் இறந்தது தெரிந்ததும் ஹான்ஸ்ராஜ் தரப்பினர் சந்தோஷின் உடலை தரதரவென இழுத்து வந்து ரெயின்போ நகர் 5வது குறுக்கு தெருவின் ஒரு வீட்டின் எதிரில் போட்டுவிட்டு சென்றுள்ளனர். இதனையடுத்தே அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் சந்தோஷின் உடலை மீட்டுள்ளனர். இதுகுறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்தோஷை கொலை செய்த 3 சிறுவர்கள் உட்பட 9 பேரை கைது செய்துள்ளனர்.
ஜீப்ல வருவோம் நாங்கள். நம்ம ஜீப்ல, நாங்கள் ஜீப்ல சார்.
சரிங்க ஐயா.
ஜீப்ல கூட வருவோம் சார். இப்போ ஏறிடலாம், மேலே போயிடலாமா? போலீஸ் ஏறிடலையா? எங்கே போகிறது பஸ்ஸு?